அது சரி, இப்ப யார் வீட்டுக்கு என்ன விசேஷத்துக்காக வந்திருக்கீங்க?
நம்ம காட்டூர் வீரப்பா இருக்கார்ல?
ஆமா, ரொம்ப பெரிய மனுஷனாச்சே.
ஆமா
ஆமாங்க, அவரோட மூத்த பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு நாங்க தான் மேரேஜ் பிளானரே. அந்த விசேஷத்துக்காக தான் நாங்க வந்திருக்கோம்.
சரி, நல்லபடியா போய் நடத்தி கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஆத்தா, வீரப்பா ரொம்பவே வசதியான மனுஷன். அவர் எங்களை நேர்ல கூட பார்க்காம எங்களை பத்தி கேள்விப்பட்டு எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. அவரோட வீட்டு கல்யாணத்தை நாங்க நல்லபடியா சிறப்பா நடத்தி கொடுத்துடணும். அவரு எங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாகவும் கொடுக்கணும். அதுக்கு நீதான் அருள் புரியணும். அவரோட வீட்டுல நடக்கிற எல்லா விசேஷத்தையும் நாங்களே நடத்தி கொடுக்கணும்.
ம். ம்.
முத்துப்பாண்டி, சிவா கிட்ட இருந்து அவன் போன் எடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு ரூட் கிடைச்சிருச்சு.
என்ன ரூட்டு?
அதோ அங்க ரெண்டு பேர் வராங்கல்ல, அவங்கள பாரு.
ஆ, இவங்களா?
ஆமா ஆமா, அவங்க ரெண்டு பேரும் வீரப்பா வீட்டு கல்யாணத்தை நடத்தி கொடுக்கற மேரேஜ் அசம்பிளரா.
யார் இவங்க?
இப்போ அங்க போறதுக்காக தான் வந்திருக்காங்களாம்.
ஓ,
வீரப்பா இவங்கள நேர்ல கூட பார்க்காம இவங்களுக்கு சிவா அண்ணன் கல்யாண ஃபங்க்ஷனை நடத்தி கொடுக்க இவங்கள தான் புக் பண்ணிருக்காங்களாம்.
ஆ ம்.
அந்த அளவுக்கு இவங்க ஃபெமிலியர் போல இருக்கு.
ஆ, இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
அவங்க பூசாரி கிட்ட சொல்லிட்டு இருந்ததை நான் கேட்டேன்.
ம். அவங்கள வச்சு சிவா ஃபோனை நாம எப்படி எடுக்கிறது? ஆ,
ஆம், எனக்கு எப்படின்னு இப்போ சரியா சொல்ல தெரியல. ஆனா அவங்க கிட்ட நம்ம பேசி பழகி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வீரப்பா வீட்டுக்குள்ள இவங்க மூலமாவே கொஞ்சம் ஈஸியா நுழைஞ்சிடலாம். அப்புறமா வீரப்பா வீட்டு ஆளுங்க யாருக்கும் நம்ம மேல சந்தேகம் வராது. ம்
அப்படியா சொல்ற?
ம்
ஆ, இவங்க கிட்ட எப்படி பழகுறது? ம்.
சரி. ம்.